கொஞ்சம் பேசுகிறேன் உங்களோடு கூட. பிரசங்கி 10வது அதிகாரம் 11வது வசனம் என்ன அப்படின்னா, தடை கட்டப்படாத பாம்பு கடிக்குமே, அலப்புகிற வாயனும் அப்படியே அதற்கு ஒப்பானவன். தடை கட்டப்படாத பாம்பு கடிக்குமே. அருமையானவர்களே, பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்பை வந்து வாயை கட்டலை அப்படின்னா அது யாருனாலும் கடிச்சிரும். குழந்தைனாலும் சரி, பெரியவங்கனாலும் சரி, படித்தவங்கனாலும் சரி, படிக்காதவங்கனாலும் சரி, என்ன செய்யும்? கடிச்சிரும். ஏன்னா அது தடை கட்டப்படலை. வாயை வந்து என்ன செய்யலை, பாம்புக்கு வாயை கட்டலை. அப்போ அது எல்லாரையும் என்ன செய்யும்? கடிச்சிரும். கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, பாம்பு பார்த்துட்டுனா கடிச்சிரும். அதே போல யார் இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு தெரியுமா? அலப்புகிற வாயனும் அதற்கு ஒப்பாவான். அலப்பிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? அலப்பிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க. 4 பேர் இருந்தாலும் சரி, 5 பேர் இருந்தாலும் சரி, அவங்க மட்டும்தான் பேசுவாங்க. யாரையுமே பேச என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது என்ன அப்படின்னா, தடை கட்டப்படாத பாம்புக்கு சமானமாக போயிடும். பைபிளில் என்ன சொல்லியிருக்குன்னா, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. இன்றைக்கு நம்ம உதடு, நம்ம வாய் எப்படி கண்ட்ரோலாக இருந்தால் அநேக ஆசீர்வாதங்களுக்கு நாம் பாத்திரவான்களாக இருக்கலாம். இல்லை நம்ம இந்த தடை கட்டப்படாத பாம்பு கடிக்கிற மாதிரி நம்மளும் நிறைய பேரை கடிச்சிக்கிட்டே இருப்போம். அதனால அந்த மாதிரி வேண்டாம். அலப்புகிற மூடனும் அந்த மாதிரி தான் இருப்பானா. யார் மாதிரி? அந்த தடை கட்டப்படாத பாம்பு மாதிரியே இருப்பானா. அலப்பிக்கிட்டே இருக்கிறவன், பேசிக்கிட்டே இருக்கிறவன். சும்மா நம்ம 2 பேர் பேசுனா நம்ம 2 பேர் கதையை பேசணும். அது சித்தி கதை, அத்தை கதை, மாமா கதை, அந்த கால கதை இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? டென்ஷன் ஆயிரும், சரி இல்லையா? அதனால வந்து நம்ம சொற்களின் மீதில் பாவம் இல்லாமல் போக இருக்குங்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப இதாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து ஒரு வசனம் உங்களுக்கு சொல்கிறேன். நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 19வது வசனத்தில் ஒரு இது நம்ம பார்க்கலாம். அதில் என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் 20:19 அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படி இல்லை, நீதிமொழிகள் 19:14, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. அப்போ சொத்துக்கள் வந்து பிதாக்கள் வச்சிடலாம், பிதாக்கள் எவ்வளவு சொத்துனாலும் வைக்கலாம். ஆனா ஒரு புத்தியான ஒரு நல்ல மனைவி தன்னுடைய கணவன் குடும்பம், தன்னுடைய அம்மா வீட்டு குடும்பம், 2 குடும்பத்தையும் ஒன்னா எப்பவும் இணைக்க பிரயாசப்படுகிறவள் தான் புத்தியுள்ள மனைவி. கர்த்தர் அருளும் ஈவு வந்து எப்பொழுதுமே சமாதானத்தை விரும்புகிறவங்க தான் புத்தியுள்ள மனைவியாக இருப்பாங்க. அடுத்து ஒரு வசனம் உங்களுக்கு சொல்றேன். நீதிமொழிகள் 20:19 தன் உதடுகளால் அலப்புகிறவனோடே கலவாதே.
அவனோடு திரியாதே அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ அலப்பிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, வாய் எப்போ பார்த்தாலும் அலப்பிக்கிட்டே இருக்கிறவனோட நீ என்ன செய்யாத, திரியாத. அது வந்து பாவம் நிறைய வந்துடும். அலப்பிட்டே இருக்கக்கூடாது. காரியமாக பேசணும், கருத்தாக பேசணும், நல்லதாக பேசணும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்வோம். சரியா? அடுத்த வசனம் நீதிமொழிகள் 18வது அதிகாரத்தில் 7வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 18:7 பாருங்க எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு. மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் அவன் ஆத்துமாவுக்கு கண்ணியாம். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, சரியா? நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 7வது வசனத்துல மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு. நீ உன் வாயால நீ கெட்டு போற கெட்டு போற கெட்டு போறன்னா நீ மூடனா இருப்ப அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லியிருக்கு. அடுத்து அவன் ஆத்துமா, அவனுடைய உதடுகள், நம்முடைய உதடுகள் இருக்குல்ல, இந்த உதடுகள் வந்து நம்ம ஆத்துமாவுக்கே கண்ணி ஆயிருமா. அப்போ நான் இதை உங்களுக்கு எதில் கொண்டு வரேன் அப்படின்னா, அந்த அலப்புகிறவனு தடை கட்டப்படாத பாம்பு யாரையும் கடிக்கிற மாதிரி இந்த மூடனுடைய உதடு வாய் அவனுக்கு கேடு, அவன் உதடுகள் ஆத்துமாவுக்கு கண்ணி. ஒருவேளை நான் அப்படி இருந்தேன்னா என்ன மாத்திக்கிடணும் இன்னையிலிருந்து, என்னுடைய வாயும் என்னுடைய உதடுகளும் அப்படியே பழகுகிற மற்ற இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய பெரிதான கிருபையினாலே உங்களுக்கு இந்த வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். நீங்கள் தடைப்பட்டா கட்டப்படாத வாயாக இருக்காதீங்க. அப்படிப்பட்டவங்க அலப்புகிற மூடனா. நம்முடைய வாய் அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீதிமொழிகள்ல சங்கீதம் 20, சங்கீதம் 19 வசனம் சொல்லியிருக்கு, கர்த்தருடைய வசனம் பாலும் தேனுமா இருக்குமா. கர்த்தருடைய வசனம் பாலுக்கும் தேனுக்கும் ஒப்பா இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வாசித்திருந்தேன், பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டில் இருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரம் உள்ளது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு அப்படின்னா, நம்ம வீணான கதைகளையும் அதையும் இதையும் சினிமாவையும் யாரையாவது குறையும் அப்படின்னா பேசி இருக்க கூடாது. அது அலப்புகிற வாய், தடை கட்டப்படாத பாம்பு, மூடன், வாய்க்கு கேடு, ஆத்மாவுக்கு கண்ணு அப்படி ஆயிருது. ஆனா தேவனுடைய வசனம் அப்படி இல்லை. அது பொன்னிலும் பசும் பொன்னிலும் தேனிலும் தேன் கூட்டில் இருந்து ஒழுகும் தெளிதேனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அப்ப நம்ம எப்ப யாரையும் சந்தித்தாலுமே பாசிட்டிவாக நல்ல தேன் கூடு போல கர்த்தருடைய வசனங்களை பயப்படாத, கவலைப்படாத, திகையாத, தேவன் இருக்காரு, பார்த்து கொள்வாரு. நம்முடைய தேவன் உயிர் உள்ளவர், உயிர்த்தார், ஜெயித்தார், நமக்கு என்னாலும் வெற்றிதான், நம்ம அவருடைய பிள்ளை, அவருக்கு பிள்ளை, நம்ம கைவிடவே மாட்டார் என்ற இந்த கர்த்தருடைய வசனம் 10 கட்டளைகள் வந்து கொண்டே இருந்தால் நம்ம தடைகட்டப்படாத பாம்பு அல்ல, பரிசுத்த ஆவியானவரால் கண்ட்ரோல் பண்ண வாயாக இருந்து கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக, மக்களுக்கு ஆறுதலாக, உலகத்துக்கு சாட்சியாக இருப்போம். God bless you.